அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்க பார்க்கக்கூடிய இந்த காணொளி அருள்மிகு ஸ்ரீ இளம் கொம்பனையாள் உடனுரை ஸ்ரீ வீரட்டானேஸ்வர சுவாமி திருக்கோயில். அதைத்தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த திருக்கோயிலுக்கு எதிரே விநாயகருக்கு என்று தனி ஆலயம் ஒன்று உள்ளது. விநாயகரை தரிசித்து விட்டு நாம் உள்ளே செல்கிறோம். இந்த தலமானது அட்ட வீரட்ட தலங்களுள் ஒன்று. இந்த தலத்தினை நாம் எவ்வாறு அடையலாம்? இந்த தலமானது மயிலாடுதுறை மாவட்டம் செம்பன்னார் கோவில் அருகே உள்ளது. இந்த செம்பன்னார் கோவில் பேருந்து நிறுத்தத்திலிருந்து தெற்கே 3 கிலோமீட்டர் தொலைவில் பரசலூரில் இந்த தலம் அமைந்துள்ளது. அதாவது மேற்கு நோக்கிய வாயிலை உடைய இந்த திருக்கோயிலை நம்மால் காண முடிகிறது. இந்த தலத்தை எப்படி அழைக்கிறாங்க தெரியுமா? தட்சபுரம்னு சொல்றாங்க. அதே மாதிரி பரியலூர் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கும் கூட சில விளக்கங்கள் இருக்கு. அதை நம்ம இந்த காணொலியில பார்ப்போம். இப்போ நீங்க பார்த்து கொண்டிருப்பது ராஜகோபுரத்தை தான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளவு அழகா கம்பீரமா நிக்குது பாருங்க. இந்த தலமானது தட்சபுரம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது பிரம்மனுடைய மகன் தட்சன் தேவர்கள் புடைசூழ மண்ணுலகம் வந்து இந்த தலத்தில் யாகம் செய்ததால் இதற்கு தட்சபுரம் என்ற ஒரு பெயர் உண்டு. இந்த தலத்திற்கு பரியலூர் என்ற ஒரு பெயரும் உண்டு. தேவர்களுக்கு தாரகன் எனும் அசுரனால் பயம் ஏற்பட்டது. இந்த பயத்தை இங்குள்ள ஈசன் பறித்ததால் பரியலூர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பரியலூர் என்று அழைப்பதற்கு மற்றொரு ஒரு கதையும் கூறுகிறார்கள். சவுனகர் என்பவருடைய சாபத்தால் வேடுவராய் திரிந்த புட்கலன் இந்த தலத்திற்கு வந்து 7 முனிவர்களுடைய குடை திருவடியை பறித்து கொண்டமையால் இது பரியலூர் என்று அழைக்கப்படுவதாகவும் கூறுகின்றனர். ஆகவே இந்த தலத்திற்கு வந்து நாம் இந்த தல ஈசனை நாம் வணங்கும் போது பயத்தை பறிக்கின்றார், அதாவது பயத்தை போக்குகின்றார். அதே மாதிரி நமக்கு ஏற்படக்கூடிய அந்த பாவங்கள் அனைத்தையும் இறைவன் பறித்து கொண்டு நமக்கு நன்மையை மட்டுமே அருளுகிறார் என்பது ஐதீகம். ராஜகோபுரத்தை கடந்து தற்பொழுது நாம் வணங்கி கொண்டிருப்பது பலிபீடம், கொடிமரம், நந்தி மண்டபம். சிவபெருமானுடைய அம்சமாக திகழும் வீரபத்திரர் தட்சனை இங்கு வதம் செய்துள்ளார். அது இந்த தலத்தின் சிறப்பாக உள்ளது. தட்சன் என்பவன் ஒரு சிவபக்தன். ஒரு சாபத்தின் காரணமாக பூலோகத்தில் தட்சனின் மகளாக பிறந்த பார்வதி தேவி தாட்சாயினி என்ற பெயரோடு வாழ்ந்து வந்தாள். தாட்சாயினி சிவனை நினைத்து கடுந்தவம் புரிந்து சிவனையே மணந்தாள். தன்னுடைய மகள் தனக்கு தெரியாமல் ஈசனை மணந்ததால் கடும் கோபம் தட்சனுக்கு. ஆகவே ஒரு முறை இந்த தலத்தில் ஒரு யாகத்தை நடத்தினான் தட்சன். அப்போது விஷ்ணு, பிரம்மன், தேவர்கள், முனிவர்கள் ரிஷிகள் என அனைவரையும் அழைத்தான். ஆனால் ஈசனை மட்டும் அழைக்கவில்லை. தன்னுடைய கணவரை அழைக்கவில்லையே என்ற கடுங்கோபத்தில் தாட்சாயினி கணவரை மீறி அங்கு சென்றாள். ஆனால் தட்சன் தாட்சாயினியை அவமதித்து அனுப்பினான். தன் மனைவியை அவமதித்து தன்னையும் அவமதித்ததால் கடும் கோபம் கொண்ட ஈசன் தன்னுடைய அம்சங்களில் ஒன்றான வீரபத்திரர் அம்சத்தை தோற்றுவித்து தட்சனை அழிக்க அனுப்பினார். ஆகவே இந்த தலத்தில் ஈசன் வீரபத்திரராக எழுந்தருளி தட்சனையும் அவனது யாகத்தையும் அழித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. கடும் கோபத்தில் அழித்த வீரபத்திரர் மீண்டும் திருமால் பிரம்மனின் வேண்டுகோளை ஏற்று யாகத்தில் இருந்த யாவரும் எழுக என்றார். உடனே அனைவரும் எழுந்தனர். ஆனால் தட்சனுக்கு மட்டும் ஆட்டின் தலையை பொருத்தி எழச் செய்தார். உடனே தட்சன் தான் செய்த தவறுகளை போக்கி தாங்கள் இந்த தலத்திலேயே லிங்காரூபமாக அனைவருக்கும் அருள் கொடுக்க வேண்டும் என்றான். தட்சன் கேட்டபடியே ஈசனும் அருள் கொடுத்து தன் அம்சமான வீரபத்திரரை அருகிலே வைத்து இந்த தலத்தில் அனைவருக்கும் அருள்பாலித்து வருகிறார். இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புடைப்பு சிற்பங்களானது இந்த தல வரலாற்றை கூறும் வகையில் அமைந்துள்ளது. அதாவது தட்சன் லிங்காரூபமாக சிவபெருமானை வணங்கும் அந்த சிற்பங்கள் அழகுற வடிக்கப்பட்டுள்ளன. இந்த புடைப்பு சிற்பமானது கருவறைக்கு வெளிப்புற சுவற்றில் அமைந்துள்ளது. மூலவருடைய விமான கோஷ்டத்தில் துர்க்கை, பிரம்மா, லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி இவர்களுக்கென்று சந்நிதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த வீரட்டேஸ்வரர் ஆலயத்தில் வலதுபுற பிரகாரத்தில் மகா கணபதி, செந்தில் ஆண்டவர், கஜலட்சுமி இவர்களுடைய சந்நிதிகளும், இடப்புற பிரகாரத்தில் கற்பக விநாயகர், சோமஸ்கந்தர் நால்வருடைய சந்நிதிகளும் அழகுற அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் காசி விஸ்வநாதர், சேத்திர பாலகர், சிவசூரியன், சண்டிகேஸ்வரர் என்று பல சந்நிதிகள் இத்தலத்தில் அமைந்துள்ளன. இத்தலத்தில் நவகிரகங்களுக்கு என்று சந்நிதி இல்லை. இத்தல ஈசன் வீரட்டானேஸ்வரர் என்று கூறக்கூடிய தட்சபுரீஸ்வரர் இங்கு மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். அம்மன் தெற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். அம்மனுக்கு அருகிலே கஜ சம்ஹாரமூர்த்தியுடைய சந்நிதியும் அமைந்து சிறப்பிக்கின்றது. இந்த தலத்தின் தீர்த்தம் உத்திரவேதி சந்திர புஷ்கரிணி. இந்த தலத்தின் தல விருட்சம் பலா வில்வம். இந்த தலமானது தேவார பாடல் பெற்ற 41வது தலம். கருத்தன் கடவுள் கனலேந்தியாடும் நிறுத்தன் சடைமேல் நிரம்பா மதியன் திருத்தமுடையார் திருப்பரியலூரில் விருத்தன் எனத்தகும் வீரட்டத்தானே என்று திருஞான சம்பந்தர் அழகுறப் பாடுகின்றார். இத்தல முருகனை அருணகிரிநாதர் வணங்கியதாகவும் வரலாறு உண்டு. அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றான இந்த தலமானது தருமை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. தருமை ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் அவர்களின் பேராதரவோடு 30/8/2024 அன்று ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு கோலாகலமாக நடைபெற்றது. பகைவர் பயம் போக்கும் இந்த தலத்தில் உள்ள வீரட்டேஸ்வரரையும் வீரபத்திரரையும் இளம் கொம்பனையால் அம்மனையும் வணங்கி நலம் பல பெறுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல காணொளியில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்க பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி அருள்மிகு வேயுறு தோழியம்மை உடனாகிய ஸ்ரீ உஜ்ரவனேஸ்வரர் திருக்கோயில் பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இந்த திருக்கோயில் மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலானது அமைந்திருக்கக்கூடிய தலத்தின் பெயர் திருவிலநகர். விழல் நகர் என்பது தற்காலத்தில் மருவி திருவிலநகர் என்று அழைக்கப்படுகிறது. விழல் என்றால் ஒரு வகையான தர்ப்பை புல். விழல் காட்டுக்கு நடுவில் இங்குள்ள சுவாமி சுயம்புவாக வெளிப்பட்டதால் இந்த திருத்தலமானது திருவிலநகர் என்று அழைக்கப்படுகிறது. திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். ஒரு முறை திருஞான சம்பந்தர் இந்த தலத்தில் உள்ள ஈசனை வழிபடுவதற்காக இந்த தலம் நோக்கி வருகிறார். ஆனால் அவருக்கு வழி தெரியவில்லை. உடனே இறைவா எனக்கு வழிகாட்டு என்றதும் உடனே அங்குள்ள அந்த காவிரி ஆறானது இரண்டாக பிரிந்து நின்று இவருக்கு வழிவிட்டதாக ஒரு வரலாறு கூறுகிறது. இவர் காவிரியும் துறைக்காட்டும் வள்ளலோ என்று அழகுற பாடியுள்ளார். ஒரு சமயம் கபித்தன் என்ற ராஜா ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் வேட்டையாடுவதில் வல்லவராக திகழ்ந்தார். அவ்வாறு ஒரு முறை வேட்டையாடுவதற்காக தன்னுடைய படைகளும் தன்னுடைய அமைச்சர்களுடனும் சேர்ந்து காட்டிற்கு வேட்டையாடச் செல்கிறார். அப்போது ஒரு யானை ஒன்று ஓடும் சப்தம் கேட்கிறது. உடனே தன்னுடைய அம்பை எய்துகிறார். உடனே தான் அம்பெய்த அந்த இடத்திற்கு சென்று போய் பார்க்கிறார். அங்கு பார்த்தால் ஒரு அந்தணர் தன்னுடைய காலில் அடிபட்டு இறந்து போய் கிடக்கின்றார்.
அந்த மன்னன் எய்த அம்புபட்டு அந்த அந்தணர் இறந்ததால் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுகிறது. உடனே பல்வேறு தலங்களுக்கு சென்று பார்க்கிறார் தன்னுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காக. ஆனால் எங்குமே அவருடைய தோஷம் நீங்கவில்லை. ஒருவாறாக இந்த தலத்தை நோக்கி வருகிறார். அப்போது ஒரு விழல் காட்டிற்குள் வந்து தன்னுடைய அமைச்சர்கள் படை வீரர்களோடு அங்கு தங்குகிறார். திடீரென அவருக்கு தண்ணீர் தாகம் எடுக்கிறது. உடனே அங்குள்ள தண்ணீரை எடுத்து பருகுகிறார். உடனே பிரம்மகத்தி தோஷம் நீங்குகிறது. நற்பயனை அவர் அடைகிறார். அந்த மன்னனுக்கோ ஒரே ஆச்சரியம், எங்கெங்கோ சென்றோம், ஆனால் இந்த இடத்திற்கு வந்ததும் நம்முடைய தோஷம் நீங்க பெற்றோம் என்று ஒரு காட்டிற்குள் பார்க்கிறார். அந்த காட்டிற்குள் ஈசனானவர் வீற்றிருக்கிறார். அந்த ஈசனைத்தான் நாம் தற்போது உஜ்ஜரவனேஸ்வரர் என்று வழிபட்டு வருகிறோம். இந்த தலத்திற்கு இன்னொரு வரலாறும் உண்டு. ஒரு பிராமணர் ஒருவர் இங்குள்ள இறைவன் மீது அதீத பற்று கொண்டிருந்தார். அந்த பிராமணருடைய பணி என்னவென்றால், இங்குள்ள இறைவனுக்கு தினந்தோறும் காலை வேளையில் நடைபெறக்கூடிய பூஜைகளுக்கு தேவையான அந்த மலர்களை பறித்து கொடுப்பதுதான் இவருடைய வேலையாகவே இருந்து வந்தது. எப்போதும் போல ஒரு நாள் காலையிலேயே எழுந்து நீராடிவிட்டு பூக்களை பறிக்க செல்கிறார். திரும்பி வரும் வழியில் காவிரி ஆற்றை கடந்துதான் அந்த பூக்களை கொண்டு வர வேண்டும். அன்றைய தினம் அவர் பூக்களை பறிப்பதற்காக சென்றபோது காவிரி ஆற்றில் நீர் இல்லை. ஆனால் திரும்பி வருகையில் நீரானது கரை புரண்டு ஓடியது. காவிரி ஆற்றில் இறங்கி அந்த கரையை கடக்க முற்பட்ட போது கழுத்து வரை நீரானது வந்தது. அவருக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. உடனே தன் கையில் வைத்திருந்த மலர் கூடையை துறையை நோக்கி தூக்கி வீசினார். எப்படியாவது இறைவனுக்கு அந்த மலர்கள் சென்று சேரட்டும், தன் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று எண்ணினார். திருக்கோயிலை சென்று அடைவதற்காக படித்துறை தெரியாமல் வழி தடுமாறினார். இறைவா, எனக்கு துறை தெரியவில்லையே என்று மனம் வருந்தினார். உடனே இறைவன் அங்கு அவருக்கு காட்சியளித்து துறையை காட்டி அருளினார். ஆகவே இங்குள்ள இறைவனின் பெயர் துறை காட்டும் வள்ளலார் என்று அழைக்கப்படுகிறார். இத்தல இறைவனின் பெயர் உச்சிரவனேஸ்வரர் என்று அழைக்கக்கூடிய துறை காட்டும் வள்ளலார். இங்குள்ள இறைவியின் பெயர் ஸ்ரீ வேயுறு தோழியம்மை. இந்த தலத்திலே விநாயகர், சுப்பிரமணியர், பிரம்மன், துர்க்கை, நவகிரகங்கள் என்று சந்நிதிகள் பல உள்ளன. ஆகவே இந்த தலமானது தீராத வினைகள் அனைத்தையும் தீர்க்கும் ஒரு தலமாக உள்ளது. இத்தலத்தின் தீர்த்தம் காவிரி மெய்ஞானம் பொய்கை தீர்த்தம். சுயம்புவாக தோன்றிய ஈசனை வணங்கி நலம் பல பெறுவோம். நன்றி.